வணக்கம் நண்பர்களே. இந்த பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறமா மிகப்பெரிய பேசு பொருளா இரண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று வந்து SIR, அதனால தான் காங்கிரஸ் கூட்டணி தோத்து விட்டது, பாஜக கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஏற்கக்கூடியதா இல்லையா அப்படிங்கிறதுக்கு பலவிதமான புள்ளி விவரங்கள்லாம் இருக்கு. அதுக்கு அடுத்ததா மிக மிக முக்கியமான குற்றச்சாட்டு மகாகட்பந்தன் இந்தி கூட்டணி தோற்றதற்கும் NDA கூட்டணி வெற்றி பெற்றதற்கும் காரணமா இருந்தது 10,000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துட்டாங்க, அக்கௌண்ட்ல நேரடியாக போட்டுட்டாங்க. இதை நான் ரெண்டு வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன். இது எதனால கொடுத்துருக்காங்க, என்ன காரணம், இது பின்புலம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியாச்சு. ஆனால் திருப்பி திருப்பி காங்கிரஸும் இந்தி கூட்டணி மற்ற கட்சிகளும் அதை கைவிட மாட்டேங்கிறாங்க. ஃப்ராடு பண்ணிட்டாங்க, மக்களுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்கிட்டாங்க, அந்த மாதிரிலாம் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை வந்து அதை அத்துமீறி செயல்பட்டிருக்காங்க, இதை மாதிரி சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் இதற்கு முழுமுற்றாக ஆதரவு கொடுக்கிறது உடந்தையா இருக்கு, இதனால தான் வந்து பாஜக வெற்றி பெற்றது, NDA கூட்டணி வெற்றி பெற்று காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரி, இதை நானும் ஒரு 2-3 தடவை அதுல என்ன உண்மையான நிலைமை என்ன அப்படிங்கிறத சொன்னேன். இருந்தாலுமே பல பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கமெண்ட்ல, சரி நீங்க சொன்ன விவரம் போற மாட்டேங்குது, இன்னும் நல்ல தெளிவா விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு. அதனாலதான் இந்த வீடியோல அதை பத்தி முழுமையான தகவல், இந்த முழுமையான தகவல் கிடைத்த பிறகு நீங்க ஒவ்வொருவருமே ஒற்றுக்கொள்வீர்கள், காங்கிரஸோ மற்ற இந்தி கூட்டணி கட்சிகளோ சொல்வதெல்லாம் அப்பட்டமான பொய் அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்களோட நான் இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். நம்ம ஒவ்வொன்றா ஆரம்பிப்போம். இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள், கூட்டணியில இல்லாத சில தலைவர்கள் எப்படி எல்லாம் பேசியிருக்காங்க, 2-3 உதாரணத்தோட நான் எடுத்துக்கிறேன். ஒன்று வந்து சரத்பவார். இவர் வந்து National Congress Party, Sharad Pawar party. அதில் 2 பிரிவு ஆயிடுச்சு. ஒன்று வந்து அஜித் பவாரோடது, இன்னொன்று சரத்பவார். இந்த சரத்பவார் என்ன சொல்றாருன்னா, பிளேட்டன் வயலேஷன், கரப்ஷன் அப்படிங்கிறார். மக்கள் வந்து குறிப்பா பெண்கள் தங்களோட ஓட்டை வித்துட்டாங்க, அந்த மாதிரி விற்க வச்சது பாஜக அப்படின்னு 10,000 ரூபாய் கொடுத்துட்டாங்க. இதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒன்றும் புதுசு கிடையாது, 50 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய தொகுதியான பாராமதி பூனா பக்கத்துல இருக்கு, அங்க வந்து வாக்காளர்கள் கொஞ்ச நேரம் அப்படியே தயங்கி தயங்கி நின்றுகிட்டு இருப்பாங்க, வெயிட் பண்ணுவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க சடுதியில். அப்புறம் அவங்களுக்கு கவனிக்க வேண்டியதெல்லாம் நாங்கள் கொடுப்போம், செய்வோம், அப்பயே எங்களுக்கு தெரிஞ்சிரும் தேர்தலினுடைய இறுதி முடிவு எப்படி இருக்குங்கிறத நாங்க உடனே புன்னகையோட தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு பதிவெல்லாம் போட்டுட்டு அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பெல்லாம் ரொம்ப குறைவான அமௌண்ட் இருந்தது, இப்ப மிக அதிகமான அமௌண்ட் 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவர் சொன்னது 50 வருஷத்துக்கு முன்னாடின்னு அந்தையுமே அவரே சொல்றாரு. நான் உங்களுக்கு இதை காமிக்கிறேன், 50 years ago அப்படின்னு போட்டிருக்காரு பதிவு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க யோசிச்சு பாருங்க, 50 வருஷத்துல MLA, MP, மந்திரிகள் இவங்களுடைய சம்பளம்லாம் ஏறலையா, இல்லை மற்ற வேலை செய்யறவங்களுடைய சம்பளம்லாம் ஏறலையா? இதை வந்து நான் ஒரு ஒரு கேலியாகத்தான் சொல்றேன். அதுக்காக உடனே சார் அது சம்பளம் ஏறிடுச்சு, அதுக்காக லஞ்சமும் அதிகமாக கொடுக்கணும், ஓட்டுக்கான விலையும் அதிகமாக போடணும் அப்படி சொல்லலை. அதாவது வேண்டுமென்றே ஒரு காழ்ப்புணர்ச்சியோட இந்த மாதிரி சொல்றது, அதை சுட்டி காமிக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி சொல்றாங்க. அவர் அந்த மாதிரி பதிவு, அதாவது என்ன சொல்றாருன்னா, நாங்கெல்லாம் காசு கொடுத்து தான் ஓட்டு வாங்கி இத்தனை 50 வருஷத்துல இருந்து ஜெயிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அவருடைய அந்த மென்டாலிட்டி தான் வந்து பாஜக மேல திருப்பி விடுறாரு. இவங்களும் அதே மென்டாலிட்டி அப்படிங்கிற மாதிரி. அது இல்லைன்னு ப்ரூவ் பண்றதுக்கு தான் இந்த வீடியோ. இது இருக்குங்களா? பிரசாந்த் கிஷோர் பாண்டே, ஜன் சுராஜ் 0 சீட்டு வாங்கியிருக்காரு. அவர் 243ல 200, கிட்டத்தட்ட 200க்கு மேலான இடத்துல வந்து தேர்தல் கமிஷனுக்கு வருமானம் ஈட்டி கொடுத்துருக்காரு. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, 200 இடத்துக்கு மேல டெபாசிட் போயிடுச்சு. அந்த பணம் எல்லாம் தேர்தல் கமிஷனுக்கு ஒரு நல்ல வருமானமா அமைஞ்சிருக்கு. இவரை மாதிரி இன்னும் நிறைய பேர் பண்ணணும். அப்பதான் தேர்தல் கமிஷன் வந்து தன்னிறைவு அடையும், வருமானத்தில் தன்னிறைவு அடையக்கூடும். உலகம் ஃபுல்லும் சொல்லிட்டு வந்தார். ஒரு பார்ட்டி விடல இந்தியாவில் இருக்கிறது. எல்லாருக்கும் இவர் வந்து ஆலோசகர். 300 கோடி 400 கோடின்னு பணத்தை வாங்கிக்கிட்டு எல்லாரையும் ஜெயிக்க வச்சுட்டு தன்னால ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியலன்னா அவருடைய கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவர் ஏற்கனவே செய்த இந்த தேர்தல் உத்திகள், பிரச்சாரங்கள், அதனுடைய முன்னெடுப்பு, இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்றாருல, அது எல்லாமே காக்கா உக்கார பணம் பணம் விழுந்த மாதிரி தான் அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்க. இதை நம்ம முன்னாடியே உணர்ந்து 2-3 இடத்துல சொல்லியிருக்கோம். அப்படி ஒன்றும் அவர் ஒன்றும் பெரிய திறமசாலி கிடையாது அப்படிங்கிறது ஏற்கனவே ப்ரூவ் ஆயிருக்கு. ஏதோ ஒரு லக்கில் வந்துட்டாரு. இப்ப அவர் வந்து அவருடைய முகத்திரை கிழிக்கப்பட்ட அவருடைய திறமை எல்லாமே வெட்ட வெளிச்சமா கண்கூடா தெளிஞ்சிருச்சு. இனிமே அவர் வந்து செல்லா காசு ஆயிடுவார். இதுல என்ன ஒரு வேடிக்கை என்னன்னா, JDU 25 சீட்டு வாங்கினாக்கா நான் வந்து அரசியலை விட்டு விலகிடுறேன் அப்படின்னாரு. இப்ப கேட்டாக்க வந்து ஏதோ தட்டுக்கிட்டு சால்ஜாப்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் இப்ப எங்க அரசியல்ல இருக்கேன், நான் போட்டி போட்டேனா, இந்த மாதிரிலாம் ஏதோ தட்டுக்கிட்டு சால்ஜாப்லாம் சொல்லிட்டு ஒரு முழுமையான அரசியல்வாதி ஆயிட்டார். அவர் பொய் புரட்டு சொல்லி கபட நாடகம் அப்படின்னாங்களா அந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காரு. அவர் வரவே முடியாது அவ்வளோ கம்ப்ளீட்டா. ஏன்னா இவரை ப்ரொமோட் பண்ணது டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்காவும் சிஐஏவும். கேஜ்ரிவால் ஃபெயிலியூர் ஆயிட்டாருன்னு இவரை ப்ரொமோட் பண்ணி பார்த்தாங்க. படிச்சவர், ஆஹா நான் 2-3 பார்ட்டிக்கு எலெக்ஷன் ஜெயிச்சு கொடுத்துருக்காருன்னு. ஆனா ஒன்றும் ஆகலை, ஜீரோனா ஜீரோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு, வேர்ல்டு பேங்க்ல இருந்து பீகாருக்கு 14,000 கோடி கடன் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்காங்க, பக்கபலமா இருந்திருக்காங்க, கேரண்டி கொடுத்துருக்காங்க. அந்த 14,000 கோடியை இங்க வந்து டைவர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த மகளிர் உதவித்தொகையா கொடுத்துட்டாங்க. நான் திருப்பி சொல்றேன், அது மகளிர் உதவித்தொகை கிடையாது. அதுக்கு பேரு எம்ப்ளாய்மெண்ட் கிராண்ட். செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கான மூலமாக செய்யக்கூடிய சுய தொழிலுக்காக கொடுக்கப்பட்ட மானியம் கிராண்ட். அது அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, இலவசம் கிடையாது. இவர் இந்த மாதிரி சொன்ன உடனே அடுத்ததா அவர் கட்சியில பவன் வர்மா அப்படின்னு ஒருத்தர். இவர் வந்து ஆரம்ப காலத்துல JDUல தான் இருந்தார். இவர் வந்து ஒரு IFS officer, Jaishankar மாதிரி முன்னாடி IFS ஆபீசரா இருந்தார். பூட்டான், சைப்ரஸ் போன்ற நாடுகள்ல இந்தியாவினோட அம்பாசடரா கூட இருந்தார். அப்பேற்பட்ட அறிவாளி, படிப்பாளி, பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் தான் பவன் வர்மா. அவர் வந்து ஜேடியூல இருக்கும் போதெல்லாம் காங்கிரஸ் திட்டிக்கிட்டு, அப்புறம் ஒரு இலைமறைவு காய் மறைவா காங்கிரஸ் ஆதரிச்சார். அதுக்கப்புறம் பிஜேபியை கண்ணாப்புண்ணான்னு திட்டினார். இப்ப அவர் என்ன ஆயிடுச்சுன்னா, ஜேடியூவும் அவர் ராஜ்யசபா எம்பியா வேற இருந்தார். அவர் ஜேடியூவும் பிஜேபியும் ஒன்னா சேர்ந்து என்டிஏ கூட்டணியில இருந்த உடனே இவருக்கு பொறுக்கல. ஏன்னா ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸ். இவரெல்லாம் வந்து காங்கிரஸ் ஐடியாலஜியில வந்தவங்க, இவங்க செக்யூலர் அது இதெல்லாம் பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, ஜேடியூல இருந்து ரிசைன் பண்ணிட்டு இந்த ஜன் சுராஜ் பார்ட்டி இருக்கு இல்லைங்களா, இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே புதிதாக ஆரம்பிச்ச பார்ட்டி, அதுல போய் சேர்ந்தார். இந்த மாதிரி பல பெரிய பதவிகள்ல இருந்தவங்கெல்லாம் தமிழ்நாட்டுல கூட கமலஹாசன் பார்ட்டி ஆரம்பிச்ச போது அதுல போய் சேர்ந்தாங்க. இன்டலெக்சுவல் பார்ட்டி அப்படின்னு சொல்லப்பட்டது. பிசுபிசுத்து போனதுக்கு அப்புறமா தலையில அடிச்சுக்கிட்டாங்க, இவர்களை நம்பி போனோமே அப்படின்னு சொல்லி இவங்க தலையில அடிச்சுக்கிட்டாங்க. அவர் டிவியை டார்ச் லைட்டால அடிச்சாரு. அவ்வளவுதான் வித்தியாசம். அவர் கடைசியில எங்க போய் சங்கமம் ஆயிட்டாருன்னு, சங்கமம் என்ன, அப்படியே சரண்டர் ஆயிட்டார், ஸ்லேவ் ஆயிட்டார். அந்த மாதிரிதான் இவரை நம்பி இந்த மாதிரி ஐஎஃப்எஸ் ஆபீசர்லாம் போய் சேர்ந்திருக்காங்க அந்த ஜன் சுராஜ் பார்ட்டி. அங்க போய் சேர்ந்த உடனே அவர் என்ன சொல்றாரு, 40,000 கோடி இந்த மாதிரி லூட் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இதை வந்து ஓட்டை வந்து பெண்கள் வித்துட்டாங்க, அவங்கள விற்க வச்சது வந்து பாஜக. அதனால இந்த தேர்தலினுடைய இது மிக மிக கேவலம். இது பாஜகவினுடைய வெற்றியே கிடையாது, இது வந்து பணத்தினுடைய வெற்றி அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவெல்லாம் போட்டு டிவியில டிபேட் அது இது எல்லாம் நிறைய. காங்கிரஸ்ல வந்து கொஞ்சம் மௌனமா இருக்காங்க. அவங்க எஸ்ஐஆரை பத்தி தான் அதிகமா பேசுறாரு. குறிப்பா ராகுல் காந்தி, பிரியங்கா வாத்ரா, ஜெயராம் ரமேஷ், மல்லிகார்ஜுன் கார்கே இவங்க எல்லாரும் வந்து முக்கியமா எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா SIR special intensive revision of electoral roll. 65 லட்சம் பேர் நீக்கிட்டாங்க, திருப்பி 20 லட்சம் பேர் சேர்த்திருக்காங்க. அது கிடையாது. ஓவைசி சொல்றாரு என்னோடது 950 பேர் சேர்த்துட்டாங்க, அதெல்லாம் பேசுறது கிடையாது. அதே காங்கிரஸ்ல முன்னாள் ராஜஸ்தானுடைய முதல் மந்திரி அசோக் கெலாட் மட்டும் இந்த பணத்தை பத்தி அடிக்கடி பேசிக்கிட்டார். 40,000 கோடி ட்ரெஷரி, அதாவது கஜானா, பீகாரினுடைய கஜானா காலி, கடனை வாங்கி அதை வந்து லஞ்சம் மாதிரி ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கி ஜெயிச்சிருக்காங்க. இது வந்து தகாத முறையில வெற்றி பெறப்பட்ட வெற்றி அடைந்த ஒரு தேர்தல் பாஜக கூட்டணிக்கு, என்டிஏ கூட்டணி. நாங்க அந்த மாதிரிலாம் செய்யல அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுல அவர் குறிப்பா என்ன முக்கியமான ஒரு வார்த்தை யூஸ் பண்ண, இந்த பணம் அனைத்துமே மக்களினுடைய பணம், அதை எடுத்து இந்த மாதிரி லஞ்சமா கொடுக்குறாங்க. இங்கதான் நான் ஒரு பாயிண்ட் சொல்றேன். மக்களினுடைய பணம் கரெக்ட். அப்ப நீங்க செய்த ஊழல் எல்லாம் யாரோட பணம்? ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை ஊழல் மூலமாக சம்பாதிச்சு 2004ல இருந்து 2014 காமன்வெல்த் கேம்ஸ்ல இருந்து எடுத்தீங்கன்னா 2G scam, கோல் ஸ்கேம், இந்த மாதிரி வரிசையா ஆகஸ்டா வெஸ்ட்லேண்டு அந்த ஊழல்ல கொள்ளையடிச்ச பணம்லாம் அதெல்லாம் யார் வீட்டு பணம்? இத்தாலியிலேருந்து வர பணமா? கிடையாது. அதுவும் இந்த மக்களுடைய வரி பணம் தான், மக்களுக்கான பணம். அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? இந்த மக்களுடைய பணம் கொள்ளையடிச்சா பரவாயில்ல, ஊழல் செஞ்சு காங்கிரஸ் தலைவர்களும் காங்கிரஸ் ஃபேமிலியும் குடும்பமும் கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டா பரவாயில்ல. ஆனா அதே மக்கள் பணத்தை அதே மக்களுக்கு ஒரு சுய தொழில் தொடங்குவதற்காக மானியமாக கொடுக்கும்போது உங்களுக்கு கண்ணை உறுத்து. ஏன் உறுத்துது? மக்கள் பணம் தானே, அந்த மக்களுக்கு தானே போய் சேருது. அதுவும் பெண்களுக்கு. நீங்க தானே சொல்றீங்க பெண் உரிமை, பெண் எம்பவர்மெண்ட், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அவங்கள லைஃப்ல முன்னேற்றணும், வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்தணும் எல்லாம் சொல்றீங்கல்ல. அப்ப வெறும் வாயால சொல்றதோட சரி, இங்க செயலெல்லாம் காமிச்சிருக்காரு பாரத பிரதமர் மோடி. இது வந்து அறம் சார்ந்தது கிடையாது, அதாவது எத்திக்கல் மெத்தடு கிடையாது. பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கி வெற்றி பெற்றது எத்திக்கல் கிடையாது. அப்ப என்ன பின்ன சொல்றீங்க? செல்ஃப் ஹெல்ப் குரூப் மூலமாக பணம் நேரடியாக அவர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போகுது. அது எத்திக்கல் இல்லைன்னா வேற எது எத்திக்கல்? நீங்க செஞ்ச MNREGA கொண்டு வந்தீங்க, 100 பேர் லிஸ்ட்ல இருக்காங்கன்னாக்கா அதுல 50 பேர் லிஸ்ட்லயே இருக்க மாட்டாங்க, அது எல்லாமே பினாமி நேம். அந்த 50 பேருடைய பணமும் வந்து நேரா உங்க பாக்கெட்டுக்கு கேஷா போயிட்டு இருந்தது. இந்த டைரக்ட் டிரான்ஸ்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் ஜன்தன் ஆதார் வந்த உடனே பேங்க் அக்கௌண்ட் திறந்தாங்க, ஆதாரை இணைச்சாங்க, நேரடியான பண பரிவர்த்தனை அக்கௌண்ட்டுக்கு போகுது, பயனாளிகளுடைய அக்கௌண்ட்டுக்கு போகுது. அது அறம் சார்ந்தது இல்லை. ஆனா நீங்க வந்து பெனாமியா இல்லாத வேலையாட்களுக்கு சம்பளத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து உங்க பாக்கெட்ல போட்டுக்கிட்டீங்களே, அது வந்து அறம் சார்ந்ததா? செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கு கொடுக்கறது அறமற்றது அப்படின்னு, எத்திக்கல் இல்லை அப்படிங்கிறார். இப்போ நம்ம வந்து எவிடன்ஸுக்கு வருவோம். முதல்ல நான் வழக்கம் போல ரெஃபரன்ஸ் எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ல ஷார்ட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், அதெல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. பிரதம மந்திரி மோடி 26 செப்டம்பர் 2025 இந்த ஸ்கீமை லான்ச் பண்றாரு. என்ன ஸ்கீம்? பெண்களுக்கான சுய உதவி குழு, செல்ஃப் ஹெல்ப் குரூப், அதன் மூலமாக சுய தொழில் செய்வதற்கான அரசு சார்ந்த உதவிகள், மானியங்கள், கிராண்ட். முதல் தவணையாக 10,000, 1,26,00,000 பேர் பெண்கள் இதுல பதிவு செஞ்சிருக்காங்க. நாங்கெல்லாம் சுய தொழில் செய்வதற்கு ரெடியா இருக்கோம் அப்படிங்கறத பதிவு செஞ்சு அதுல வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிருக்காங்க. ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணும்போது 5-6 வருடங்களுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி எந்தெந்த பெண்கள் எல்லாம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல சைக்கிள் காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ போறதுக்கு முக்கியமந்திரியால கொடுக்கப்பட்டது, முதல் மந்திரியால கொடுக்கப்பட்டது, அந்த சைக்கிளை வாங்கினவங்களாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்களுக்கு விண்ணப்பத்தை கொடுத்து அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்க சொல்லியிருக்காங்க. நீங்க சுயதொழில் ஆரம்பிக்கிறதுக்கு சம்மதமா? அதுல வந்து என்னென்ன லிஸ்ட் இருக்குன்னு பாருங்க. ஒன்று வந்து கேட்டில், அதாவது பசு ஆடு மாடு வளர்ப்பு, கேட்டில் ரியரிங் இல்லைன்னா கோட் ரியரிங், அது சார்ந்த பால் சம்பந்தமான தொழில்கள். அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க அப்படின்னா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், அதை பத்தின தொழில், கைவினை பொருட்கள் அதை பத்தின, அதுக்கப்புறமா அயன் பாக்ஸ் கொடுக்கறது, அதுக்கப்புறம் டெய்லரிங் மிஷின் கொடுக்கறது, பவுல்ட்ரி ஃபார்ம் வைக்கிறதுக்கு உதவி செய்வது, இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-60 சுய தொழில் சார்ந்த முன்னெடுப்புகளை அரசு எடுத்திருக்காங்க. விருப்பத்தை கேட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல வந்து எல்லாருக்கும் ஆரம்பத்துல பயிற்சி அளிக்கப்படும். சும்மா உடனே பணத்தை கொடுத்து போயிட்டு வாங்க, நீங்க எல்லாம் என்ன வேணா செஞ்சுக்கோங்க, அப்படி கிடையாது. அது சார்ந்த எந்த தொழில் சார்ந்த விருப்பம் இருக்கோ அதுல அவங்களுக்கு சிறப்பாக பயிற்சி கொடுக்கப்படும். 2 வாரமோ 4 வாரமோ 6 வாரமோ பயிற்சி கொடுக்கப்படும். எல்லாமே அரசு செலவுல பயிற்சிகள் கொடுக்கப்படுகின்றன. இது எல்லாமே அந்த ஸ்கீம்ல வருது. ஸோ இதெல்லாம் பயிற்சியெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுக்கு முதல் தவணை ஆரம்பிங்க, போய் பூஜை போட்டு ஆரம்பிங்க, ஒரு 10,000 ரூபா 6 மாசம் நாங்கள் வந்து மானிட்டர் பண்ணுவோம். அதை வந்து எப்படி செய்யறீங்க என்னங்கிறத நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்ப்போம். யார் யாரெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்களோ, ஃபர்தராக இன்னும் விரிவாக்கம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு முத்ரா லோன் மூலமாக 2 லட்சம் ரூபாய் கொடுக்கும். ஸோ 2 லட்சம் லோனு, அதில் 10,000 ரூபாய் மானியம், 5%ங்க, 5% அதில் மானியம். என்ன தவறு இதில்? இந்த ஸ்கீமை 26 செப்டம்பர் 2025 பீகார்ல லான்ச் பண்றாரு பிரதம மந்திரி மோடி. 6ஆம் தேதி அக்டோபர் 2025 தான் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்றாங்க. அப்பையிலிருந்து தான் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து உங்களுக்கு நடைமுறைக்கு வருகிறது. அதுக்கு முன்னாடியே அப்பன்னா இந்த ஸ்கீமை அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி எவ்வளவு கிரவுண்ட் ஒர்க் பண்ணிருப்பாங்க? கிட்டத்தட்ட 2 மாசமா கிரவுண்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஜூலை மிடில் இருந்து செப்டம்பர் நான் சொன்ன அந்த 26/9 வரைக்கும் கிரவுண்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஏகப்பட்ட கிரவுண்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் செய்யும் போது அப்ப குறிப்பிட்டு எதை சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசு வெளியிட்ட பட்ஜெட் பிப்ரவரியில ஒரு பட்ஜெட் கொடுத்தாங்கல்ல, அந்த பட்ஜெட்ல 4 முக்கியமான முன்னெடுப்புகளை இந்த அரசு செஞ்சிருக்கு. ஞான் அப்படிங்கிறது GYAN அப்படிங்கிறது தான் அதனுடைய இந்த பட்ஜெட்ல கொடுத்துருக்கு. அதற்கான பட்ஜெட் அலோகேஷன், நிதி ஒதுக்கீடுகள்லாம் செய்யப்பட்டு. இந்த கியான்ல என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜி கரீப், ஏழை மக்கள், அவங்களுடைய முன்னேற்றத்துக்கான இந்த மாதிரி திட்டங்கள். ஒய் யூத், இளைஞர்களுக்கான பல திட்டங்கள். ஏ அன்னதாத்தா, அதாவது ஃபார்மர்ஸ், விவசாயிகள். என் நாரி சக்தி, அதாவது மகளிரினுடைய பவர். இதுதான் GYAN Gyan அப்படின்னு சொல்லி பட்ஜெட்லயே அனௌன்ஸ் பண்ணப்படும். அதை தொடர்ந்து நான் சொல்றேன் உங்களுக்கு எந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இதற்காக வந்து ஒரு தனித்துவமான வலைதளம் உள்ளது. Bihar rural livelihood promotion society, Jeevika அப்படிங்கிறது. அதுல போய் பார்த்தீங்கன்னா இந்த 10,000 ரூபாயில இருந்து கொடுத்ததுக்கான தரவுகள், விவரங்கள் எல்லாமே அதுல இருக்கு. இது ஒண்ணு ஏனோ தானோன்னு கொடுக்கல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. நான் எல்லா டேட்டாவையும் எடுத்து அதனுடைய ஆதாரங்களையும் எடுத்து தான் அவங்க கூட பேசுறேன். ஸோ அதற்கு பேரு ஜீவிகா, அந்த ஸ்கீமுக்கு பேரு Bihar rural livelihood promotion society. இது வந்து ஒரு நோடல் ஏஜென்சி. இவங்க தான் வந்து இந்த ஜீவிகா ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்றது. நான் சொன்ன மாதிரி ஆடு மாடு வளர்ப்பது, கோழி வளர்ப்பது, முட்டை வியாபாரம், பால் வியாபாரம், இதுல எல்லாத்துலயுமே மேக்சிமம் நீங்க பாத்தீங்கன்னா கிராமம் வளர்ச்சி சார்ந்ததா இருக்கு, கிராம பொருளாதாரம் சார்ந்ததா இருக்கு. நீங்க போய் பாருங்க. இதை நான் பல 2-3 வீடியோல எப்படி அண்ணாமலை எடுத்து சொன்னாரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். சில NGOக்கள்ல அவரும் இதை பத்தி பேசியிருக்காரு. ஆடு மாடு வளர்க்கறதுக்கு மானியம் கொடுக்கப்படுகிறது மத்திய அரசுனால, அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் இந்த ஸ்கீம். இது ஆடு மாடை தவிர, ரூரல் எக்கானமி தவிர மற்ற சுய தொழில்கள் வேற. நீங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கூட விற்கலாம், ஏதாவது சில கைவினை பொருட்களை செஞ்சு விற்கலாம், அதன் மூலமாக உங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றலாம் அப்படிங்கிறது. இது ஒரு பாயிண்ட் ஆச்சுங்களா. அடுத்ததாக என்ன அப்படின்னாக்கா, இதுல வந்து அந்த ஸ்கீம் வரும்போதே Jeevika Nidhi cooperative credit society அப்படின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி, கோஆபரேட்டிவ் இலவச சொசைட்டி கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. கிரெடிட்னாக்கா லோன். ஆக லோன் கொடுப்பாங்க, ரொம்ப சீப், 5%, 4% இல்ல 6% ரேட்ல கொடுப்பாங்க. எலிஜிபிள். சரி, இந்த மாதிரி சொசைட்டில இந்த மாதிரி முத்ரா லோனு, இந்த கிரெடிட் சொசைட்டி லோனு எல்லாமே நீங்க அதுக்கு அத்தாட்சியா எதையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த மாதிரி இருக்கும். இது செக்யூரிட்டி கொடுக்க வேண்டியது நம்பிக்கையின் அடிப்படையில செய்யப்படும், மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்காக செய்யப்படும். இது ஒன்னாச்சுங்களா. சரி, இதுக்கப்புறமா இதை எல்லாத்தையும் நீங்க எங்க போய் பார்க்கலாம் அப்படின்னாக்கா, நல்லா கவனிங்க. முக்கிய மந்திரி ரோஜ்கார் யோஜனா அப்படிங்கிறது Bihar rural livelihood promotion society அப்படிங்கிறது. அதனுடைய வெப்சைட் ஒன்று இருக்கு, MMRY, எல்லாமே ஸ்மால் லெட்டர், .brlps.in. இந்த சைட்டுக்கு போனீங்கன்னா, வலைதளத்துக்கு போனீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இருக்கு. எப்போ லான்ச் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க. சரி, இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்ததா என்னன்னா, இந்த முக்கிய மந்திரி ரோஜ்கார் யோஜனா, இந்த 10,000 ரூபாய் ஸ்கீம், அப்புறம் 2 லட்சம் ரூபாய், இதை என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் மர்ஜ் பண்ணி தனித்தனியா இருக்க வேண்டாம், ஒரே குடையின் கீழே கொண்டு வந்து எல்லா விதமான முன்னெடுப்புகளையும் செஞ்சு மக்களுக்கு நலத்திட்டங்களை கொண்டு சேர்ப்போம் அப்படின்னு MMRY எல்லாத்தையுமே மர்ஜ் பண்ணி ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. சரி, இதை தவிர பிரதம மந்திரி மோடி அவர்கள் பல முறை அறிவித்திருக்கார் லக்பதி தீதி அப்படிங்கிற ஒரு, நீங்க அதை பார்த்திருப்பீங்க, அந்த வீடியோ எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த லக்பதி தீதியில வந்து பெண்கள் எல்லாரையும் வரவழைச்சு அதன் மூலமாக பயனடைந்தவர்களை மேடையில ஏறி பேச சொல்லி, இவர் கீழே உட்கார்ந்துருக்காரு ஆடியன்ஸ்ல, பல பெண்கள் மேடையில ஏறி நான் இந்த மாதிரி லோன் வாங்கினேன், நான் இந்த மாதிரி ஒரு தொழில் செய்தேன், எனக்கு வந்து இந்த மாதிரி வருமானம் வந்தது, நான் இப்போ 1 லட்சத்துக்கு மேல வருமானம் ஈட்டுறேன் அப்படின்னு சொல்ல அவங்களுடைய அனுபவத்தை சொல்ல சொல்லி அவங்க அதுக்கு மேல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, உங்களால வேற யாராவது பயனடைந்தார்களான்னு பிரதம மந்திரி மோடி அவர்கள் கேட்கும்போது, ஆமா, நான் என்னால இன்னும் 2 பேரை நான் கூப்பிட்டு இதுல இன்ட்ரடியூஸ் பண்ணி இவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், அவங்களும் இப்ப சுயதொழில முன்னேற்றம் அடைகிறாங்க. இதெல்லாம் ஆக மொத்தம் இந்த லக்பதி தீதி ஸ்கீம் நார்த்ல பயங்கரமா ஹிட் ஆயிருக்கு. குறிப்பா மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான் போன்ற இடங்கள்ல வெகு அளவுல அது அருமையான வெற்றியை தந்திருக்காது லக்பதி தீதின்ற அந்த ஸ்கீம். அடுத்ததா என்ன சொல்லியிருக்காருன்னா, அதை பத்தி பேசும்போது இந்தியாவில் இந்த ஆட்சி காலத்துக்குள்ள, அதாவது 2029க்குள்ள 3 கோடி லக்பதி தீதியை உருவாக்குவது இந்த என்டிஏ அரசினுடைய கொள்கை குறிக்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல வந்து பல முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதுதான் வந்து ஒரு நீங்க இப்ப கொஞ்சம் எல்லாத்தையும் கனெக்ட் the dots மாதிரி செஞ்சு பாத்தீங்கன்னா, இந்த 10,000 ரூபாய் கொடுத்தது ஏதோ இன்னைக்கு நேத்திக்கு தேர்தலுக்காக கொடுத்தது கிடையாது. இது ஏற்கனவே இருந்த ஸ்கீம், அதை இம்ப்ளிமெண்டேஷன் இப்ப கொண்டு வந்திருக்கு. அதுவுமே மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் வருவதற்கு முன்னாடியே கொடுக்கப்பட்டது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். எவ்வளவோ விஷயம் இருக்கு. நான் எல்லா சைட் கொடுத்துருக்கேன், லக்பதி தீதியினுடைய ஸ்கீமை பத்தி பேசியிருக்கேன். பிரதம மந்திரி மோடி அவர்கள் லான்ச் பண்ண போது அந்த டேட்டாலாம் பத்திரிகைகள்ல வந்த செய்திகளை உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்க யோசிச்சு சொல்லுங்க. இந்த மாதிரி எல்லாம் தெரியும் அவங்களுக்கு, தெரியாதுன்றதுக்கு உண்மை கிடையாது. எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும், எல்லா உண்மைகளும் தெரியும். ஆனால் உண்மையை மறைத்து பொய்யுரையை பரப்பி மக்களை குழப்பி, ஆமாமா 10,000 ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கிட்டாரு. எதனால அப்படின்னா, இப்ப இதே மாதிரி எல்லாருக்கும் 10,000 இல்ல 15,000 20,000 வெஸ்ட் பெங்கால்ல கேட்கணும், தமிழ்நாடுல கேட்கணும், கேரளால கேட்கணும். அதுதான் இவங்களுடைய குயுக்தி, நல்ல எண்ணமே கிடையாது. அதனால தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கங்க. எதனால இந்த 10,000 10,000 10,000 சும்மா கூவிக்கிட்டு இருக்கலாம். இதே மக்கள் தான் என்ன சொல்றாங்க, அதானி அம்பானிக்கு பேங்க்ல இருந்து லோன் கொடுத்துட்டாங்க, கோடி கோடியா கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்ததை பத்தி பேசுறீங்களா? இப்ப இவங்களுக்கு கொடுக்கறத பத்தி ஏன் பெருமையா சொல்ல மாட்டேங்கிறீங்க? 3 கோடி பேருக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அப்பனா 6 லட்சம் கோடி ஆகுதா இல்லையா? கொடுக்குறாங்களா இல்லையா? இங்க நீங்க பாத்தீங்கன்னா விவசாயம் சார்ந்தது, கிராம வளர்ச்சி சார்ந்தது, பெண்களுடைய நலன் சார்ந்தது, எல்லாமே நல்லது. ஸோ பல விஷயங்களை உங்க கூட இதுல ஷேர் பண்ணி நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டு இந்த 10,000 வந்து எதிர்கட்சிகள் பரப்புரை செய்வது மாதிரி ஒரு லஞ்சம் கிடையாது ஓட்டு வாங்குவதற்கு. இது உண்மையாகவே மகளிருக்காக கொடுக்கப்பட்டது. நான் போன வீடியோல சொன்ன மாதிரி 1000 1000 ரூபாய் மாசா மாசம் கொடுக்கறதுக்கு பேரு இலவசம், ஒரு தரம் கொடுக்கறதுக்கு மானியம், அது வளர்ச்சிக்கானது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.